சயின்ஸ்லேருந்து ஒரு கொஷின். அமிலங்களுடைய வகைகள் ஒரு பக்கமும் அதோட எடுத்துக்காட்டு ஒரு பக்கமும் கொடுத்து பொருத்தமான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்பதாம் வகுப்பு அறிவியல் புத்தகத்தில் பதினான்காவது பாடம் அமிலங்கள், காரங்கள், உப்புகள் அப்படிங்கிற பாடத்தில் அமிலங்களுடைய வகைகள் அப்படிங்கிற அடிப்படையில் கொடுத்துருப்பாங்க. முதல்ல கரிம அமிலங்கள் அப்படின்னா H C O O H C H three C O O H அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது கரெக்ட் தான், புக்லேயே அதான் கொடுத்துருக்காங்க. தாவரங்கள், விலங்குகளுடைய, அதாவது உயிரினங்களில் காணப்படக்கூடிய அமிலங்களை தான் கரிம அமிலங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது முதல்ல கொடுத்துருக்கிறது சரி. கனிம அமிலங்கள் அப்படிங்கிறத கடைசியில் கொடுத்துருக்காங்க. ஹச் சிஓஓஹெச்சை தான் கொடுத்துருக்காங்க. அதுதான் நம்ம கரி கரிம அமிலம்னு பார்த்துட்டோமே, அப்போ அது தவறு. அப்போ அந்த இது ஆப்ஷனே தப்பு தான். ஏன்னா H C L, H N O three, H two S O four தான் கனிம அமிலங்கள். பாறைகள் பாறைகள் கனிம கனிம பொருட்கள்லேருந்து பெறுறது தான் வந்து நம்ம கனிம அமிலம்னு சொல்கிறோம். அடுத்து ஒற்றை காரத்துவ அமிலங்கள் அப்படிங்கிறது ஒரே ஒரு ஹைட்ரஜன் அயனி தான் வரணும். அப்போ இந்த ஹச் அப்படிங்கிறது ஒரே ஒரு ஹைட்ரஜன், ஹெச்என்ஓ த்ரீ ஒரே ஒரு ஹைட்ரஜன் வந்திருக்கு. அப்போ அது சரிதான், ஆப்ஷன்லேயே அதுதான் கொடுத்துருக்காங்க. அடுத்து இரு காரத்துவம் அமிலம்ங்கிறது இங்கே ஹச்சிஎல் கொடுத்துருக்காங்க. ஹச்சுங்கிறது ஒரே ஒரு ஹைட்ரஜன் அயனி தான் வந்திருக்கு, அதனால் அது தப்பு. ஏன்னா இரு காரத்துவம் அமிலம்னா H two S O four, H two C O three, அந்த ஹச் டூ அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி மும்மை காரத்துவ அமிலம்னா ஹச் த்ரீ அப்படிங்கிறது வரும். அப்போ அதனால் அது தவறு. அப்போ எது சரின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றாவது ஆப்ஷனும் மூன்றாவது ஆப்ஷனும் சரி. அப்போ விடை ஏ. இது வந்து ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் நடந்த எக்ஸாமில் கேட்டது. சிலபஸில் அறிவியல் பகுதியில் அமிலங்கள், காரங்கள், உப்புகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே வரும்.